ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மின்சார வாகனம் வாங்க 20,000 ரூபாய் பெறுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இ ஸ்கூட்டர் வாங்குபவர்களுக்கு 20,000 மானியம் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு பட்ஜெட்டில் அறிவித்திருந்தது. இந்த மானியம் யாருக்கு வழங்கப்படும், மானியத்தை பெறுவது எப்படி என்பதும் குறித்து இந்த திட்டத்தில் சமீபத்திய அப்டேட் குறித்தும் இங்கு காணலாம். இணைய அடிப்படையிலான சேவைகளில் அதிக எண்ணிக்கையிலான இளைஞர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். வேகமாக வளர்ந்து வரும் இணைய அடிப்படையிலான பொருளாதாரத்தில் தொழிலாளர்களின் நலனை மேம்படுத்துவதற்காக தமிழ்நாடு அரசு இணையம் அடிப்படையிலான கிக் தொழிலாளர்கள் நல வாரியம் நிறுவப்பட்டுள்ளது. நல வாரியத்தில் பதிவு செய்யப்பட்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை ஆதரிப்பதற்காக ஒரு புதிய திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. 2000 இணைய அடிப்படையிலான தொழிலாளர்கள் புதிய மின்சார வாகனம் வாங்குவதற்கு தலா 20,000 மானியம் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஸ்விக்கி, சொமேட்டோ போன்ற செயலிகளில் டெலிவரி ஊழியராக பணியாற்றுபவர்கள் இந்த நல வாரியத்தில் பதிவு செய்து கொள்வதன் மூலம் இ ஸ்கூட்டர் வாங்குவதற்கு 20,000 மானியத்தை பெறலாம். இதற்கு நீங்கள் tnuwwb.tn.gov.ங்கிற இணையதளத்தில் போய் பதிவு செய்து இந்த மானியத்தை பெற முடியும்.